Line Tool நம்மளோட டிசைன்ஸை க்ரியேட் செய்கிறதுக்குங்க, லோகோஸை க்ரியேட் செய்கிறதுக்கு அல்ல மற்ற டிசைன்ஸ் செய்கிறதுக்குங்க இந்த Line Tool மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குங்க. லைன் டூலில் பல வெரைட்டி இருக்குது. அது ஒவ்வொன்றையும் நம்மளோட டிசைன்ஸுக்கும் லோகோ க்ரியேஷன்ஸுக்கும் அல்லது நம்மளோட கிராஃபிக் டிசைன்ஸுக்கும் எப்படி இது பயன்படுதுங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. லைன்ஸ் வரைகிறதுக்கு ஃபஸ்ட்டாக இருக்கிறது டூல் வந்துங்க ஃப்ரீ ஹேண்டுங்க. அதனோட ஷார்ட்கட் கீபோர்டில் எஃப்ஐங்க. இப்போ நான் எஃப்ஐ கொடுத்துட்டு ஒரு கிராஸ் லைன் வரைகிறேங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுக்கணும் மவுஸில். அண்ட் then எது வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் கீபோர்டு கொண்டு போயிட்டுங்க அந்த இடத்துக்கு இன்னொரு லெஃப்ட் கிளிக் செய்யணுங்க. ஸோ ஒரு கிராஸ் லைன் வந்துருச்சு. இதே ஸ்ட்ரைட் லைன் வரைகிறதுக்குங்க அதே மாதிரி ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுட்டுங்க ஷிஃப்ட் கீ பிடிச்சி எது வரைக்கும் வேணுமோ அங்கே வரைக்கும் மவுஸ் கொண்டு போயிட்டுங்க இன்னொரு கிளிக் செஞ்சோம்னா ஹரிஜாண்டல் ஸ்ட்ரைட் லைன் வந்துருங்க. அதே வெர்டிக்கல் ஸ்ட்ரைட் லைனுக்குங்க ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுட்டுங்க ஷிஃப்ட் கீ பிடிச்சி எது வரைக்கும் லைன்ஸ் வேணுமோ அது வரைக்கும் மவுஸ் கொண்டு போயிட்டுங்க இன்னொரு லெஃப்ட் கிளிக் செஞ்சோம்னா வெர்டிக்கல் ஸ்ட்ரைட் லைன் வந்துருங்க. இதில் பாருங்கள், இந்த வளை வளையமான ஒரு சிம்பிள் இதிலே போட்டிருப்பாங்க. ஸோ ஃப்ரீ ஹேண்டுங்கனால நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு கேர்வ்டு இமேஜஸ்லாம் ஈஸியாக வரையலாங்க. இந்த மாதிரி பெண்டு, ரவுண்டு, உங்களுக்கு பிரியமான ஒரு லைன்ஸ் எல்லாம் ஈஸியாக வரைஞ்சிக்கலாங்க. ஃப்ரீ ஹேண்ட் டூல் பயன்படுத்திங்க ஒரு க்ளோஸ்டு ட்ரையாங்கிள் வரையலாங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு ஒரு கிளிக் செஞ்சுக்கணுங்க. திரும்ப பிங்கிற இடத்துக்கு ஒரு கிளிக் செய்யணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து க்ளோஸ்டு ஆயிரும். அதாவது இங்கே ஸ்டார்ட் செய்கிறோம், இங்கே எண்டு ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. திரும்ப ஸ்டார்ட் செய்யறதுங்க அதே நோடு இந்த இடத்துக்கு பாருங்கள், இந்த இடத்து இந்த இடத்துக்கு தெரியப்படுறதா நோடுங்க. திரும்ப இந்த இடத்துக்கு நம்ம கிளிக் செய்கிறோம். அண்ட் then சியில் கிளிக் செய்கிறோங்க. திரும்பவும் சியில் ஒரு கிளிக் செஞ்சுங்க இந்த ஸ்டார்டிங் ஆஃப் the point ஏங்கில் கிளிக் செய்கிறோங்க. ஸோ இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ க்ளோஸ் ஆகிடுச்சா இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்க இது ஒரு ஃபில் கொடுத்தோம்னா தெரிஞ்சிடும். இதே க்ளோஸ் ஆகாத ஒரு ட்ரையாங்கிள் ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ட்ரையாங்கிள் வந்துங்க ஒரு க்ளோஸ்டு ட்ரையாங்கிள் கிடையாது. அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்க, செலக்ட் செஞ்சுங்க ஏதாவது கலர் கொடுத்தோம்னா அந்த கலர் வந்து இதில் ஃபில் ஆகாதுங்க. ஏன்னா இந்த நோட்ஸ்லாம் வந்து ஜாயின் ஆகலை. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுங்க. ஸோ இதை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்ட்ரைட் லைன் வரைகிறதுக்கான செகண்ட் டூலுங்க டூ பாயிண்ட் லைனுங்க. இதனோட ஒர்க்கிங் நேச்சருங்க, ஃபஸ்ட்டு லெஃப்ட் பட்டன் பிடிச்சிட்டு அந்த மவுஸ் பாயிண்ட்டை விடாமல் எந்த இடத்துக்கு வரைக்கும் நம்ம ட்ரா பண்ணணுமோ அந்த இடத்துக்கு மவுஸ் பாயிண்ட்டை கொண்டு போயிட்டுங்க இப்போது லெஃப்ட் பட்டனை ரிலீஸ் செஞ்சிடலாங்க. கண்டினியூவாக வேற ஒரு ஆப்ஜெக்ட் க்ளோஸ்டு ஆப்ஜெக்ட் வரைகிறதுக்குங்க அந்த நோடில் கிளிக் செஞ்சுங்க மவுஸ் பாயிண்ட்டரை எது வரைக்கும் வேணுமோ அங்கே கொண்டு வந்துங்க ரிலீஸ் செஞ்சிடலாங்க. அண்ட் then மறுபடியும் கண்டினியூ செஞ்சுங்க லெஃப்ட் பட்டன் பிடிச்சி ஸ்டார்டிங் ஆஃப் the லைனுக்கு கொண்டு வச்சுட்டுங்க ரிலீஸ் செஞ்சிடலாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு க்ளோஸ்டு ஆப்ஜெக்ட் க்ரியேட் ஆயிருங்க. Breezer tool one of the best tool, நான் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய டூலுங்க. லோகோ டிராயிங்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then நீங்கள் நிறையா டிராயிங்ஸ் வரைகிறதுக்கு இந்த ப்ரீசர் டூல் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. இதுக்கு வந்து இந்த ஷிஃப்ட் பி அப்படிங்கிற ஷார்ட்கட் நானாக அசைன் செஞ்சுட்டேங்க. இதை நீங்களும் இந்த மாதிரி அசைன் செய்கிறதுக்கு நம்மளோட சேனலில் கிரியேட் ஓன் ஷார்ட்கட் அப்படிங்கிற வீடியோவையுங்க கோரல் அசைன் ஷார்ட்கட் இந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களோட ஓன் ஷார்ட்கட்டை வந்து எப்படி அசைன் செய்யறதுன்னு கற்றுக்கலாம். ஷிஃப்ட் பி கொடுத்து ப்ரீசர் டூல் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இந்த preset tool straight line, curved line ரெண்டுமே வரைகிறதுக்கு யூஸாக இருக்குங்க. ப்ரீஸ் டூல் பயன்படுத்திங்க ஒரு ஸ்ட்ரைட் லைன் ஒரு கர்வ்டு லைன் எப்படி வரையலாம்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ப்ரீசர் டூல் செலக்ட் செஞ்சுட்டுங்க ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுக்கலாம். மவுஸ்லேருந்து நீங்கள் கையை எடுத்துக்கலாம். அடுத்த பாயிண்ட் இந்த இடத்துக்கு தான் எனக்கு வேணும் அப்படின்னா மவுஸை வந்து நீங்கள் கொண்டு வந்து வச்சுட்டுங்க ஒரு இன்னொரு லெஃப்ட் கிளிக் செஞ்சிங்கன்னா ஒரு லைன் கிரியேட் ஆயிருங்க. அதே மாதிரி டிஸ்கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா டிஸ்கனெக்ட் ஆயிரும். மறுபடியும் இன்னொரு லைன் வேணும், இங்கே ஒரு கிளிக் செய்கிறேன். ஷிஃப்ட் கீ பிடிச்சி ஹரிசாண்டல் ஸ்ட்ரைட் லைன் வேணும், இங்கே ஒரு கிளிக் செய்கிறேன். பர்பண்டிகுலராக ஒரு வேணும் அப்படின்னா ஷிஃப்ட் கீ பிடிச்சி இங்கே ஒரு கிளிக் செஞ்சிங்கன்னா பர்பண்டிகுலராக வந்துருங்க. அதே மாதிரி க்ளோஸ்டு ட்ரையாங்கிள் வேணும் அப்படின்னா இங்கேருந்து இங்கே ஜாயின் பண்ணணும். ஜஸ்ட் இந்த இடத்துக்கு வந்து கிளிக் செஞ்சால் போதும், ஜாயின் ஆயிருங்க. ஸோ இது கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். பாருங்கள், இன்னொரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். One two three four five. So நீங்கள் கிளிக் செஞ்சுட்டே போகலாம். பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர் ஈஸியாக பண்ணலாம். பாருங்கள், இன்னொன்று செய்கிறேன். One two three four. So ஈஸியாக வந்து கண்டினியூஸாக ஒரு லைன்ஸ் வரைகிறது, ஸ்ட்ரைட் லைன்ஸ் வரைகிறது ஃப்ளூயன்சியாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ கர்வ்டு லைன் வரையுது அப்படின்னு காமிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளிக் செஞ்சுக்கிறோம், அடுத்த பாயிண்டில் ஒரு கிளிக் செஞ்சுக்கிறோம். மவுஸை விட்டுறக்கூடாது, அப்படியே அந்த லெஃப்ட் பட்டன் பிடிச்சுங்க. எவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு பெண்டு வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் பெண்ட் செஞ்சுட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடு வேணும், இங்கே ஒரு கிளிக் செய்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கண்டினியூட்டி இங்கே வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணணும்னா கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்து அதை டிஸ்கனெக்ட் செஞ்சுட்டு வெளியில் ஒரு கிளிக் செஞ்சுட்டுங்க. திருப்பம் வந்து இங்கே ஒரு கிளிக் செஞ்சு இந்த இடத்துக்கு ஒரு கிளிக் செய்கிறேன். அப்படியே லைட்டாக பெண்ட் பண்ணுறேன். அதுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக வர மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து மவுஸ் பட்டனை ரிலீஸ் செஞ்சிடலாங்க. ஸோ இது வந்து கர்வ்டு லைன். ஸோ கண்டினியூஸாக ஒரு straight line and curved line இதில் வரையலாங்க. அதுவும் எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளிக் செய்கிறேங்க, செகண்ட் ஒரு கிளிக் செய்கிறேன், தேர்ட் ஒரு கிளிக் செஞ்சுட்டு மவுஸை வந்து விட்டுறக்கூடாது. அப்படியே நீங்கள் எந்த பொசிஷன் வரைக்கும் நீங்கள் வேணுமோ அதை அட்ஜஸ்ட் மவுஸ் வந்து அட்ஜஸ்ட் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பெண்டு வர வரைக்கும் ஓகே அப்படின்னா நீங்கள் ரிலீஸ் பண்ணிடலாம். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷனுங்க. Pen tool straight line and curved line ரெண்டுமே வரையறதுக்கு யூஸ் ஆகுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளிக் செஞ்சுக்கணும். அடுத்த எந்த இடத்துக்கு நமக்கு வேணுமோ மவுஸ் அது வரைக்கும் கொண்டு போயிட்டுங்க இன்னொரு கிளிக் செஞ்சுக்கலாம். அண்ட் then straight லைனுக்கு ஷிஃப்ட் கீ பிடிச்சி இன்னொரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு க்ளோஸ்டு ட்ரையாங்கிள் வரைகிறோம். அந்த ஸ்டார்டிங் ஆஃப் the பாயிண்ட்டில் ஒரு கிளிக் செஞ்சோம்னா இந்த க்ளோஸ்டு ட்ரையாங்கிள் வந்துருங்க. ஸோ ப்ரீசெட் டூலுக்கும் இதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசங்க. ப்ரீசெட் டூலில் கிளிக் செஞ்சுட்டு அடுத்த கிளிக் செய்யும் பொழுது அந்த இன்பிட்வீன் லைன்ஸ் வராதுங்க. இப்போ இதில் அந்த இன்பிட்வீன்ஸ் லைன் டிஸ்பிளேல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு அந்த லைனை க டிஸ்கன்டினியூ பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா டிஸ்கன்டினியூ ஆயிருங்க. இப்போ ப்ரீசெட் டூலில் வரைகிறேங்க, ஒரு கிளிக் செய்கிறேன். பாருங்கள், அடுத்த கிளிக் வரைக்கும் அந்த இன்பிட்வீன் லைன்ஸ் வராது. பென் டூலில் இப்போ ஒரு லைன் வரைகிறேங்க, ஒரு லைன் கிளிக் செய்கிறோம். அடுத்த கிளிக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இன்பிட்வீன் லைன்ஸு டிஸ்பிளேல இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் இந்த இதுக்கும் இதுக்குள்ள வித்தியாசங்க. பென் டூலை பயன்படுத்தி ஒரு கர்வ்டு லைன் வரையுது அப்படின்னு பார்க்கலாங்க. பென் டூல் செலக்ட் செஞ்சுட்டு ஒரு கிளிக்குங்க. அடுத்த கிளிக் செஞ்சுட்டுங்க மவுஸை வந்து விடாமல் எவ்வளோ நமக்கு பெண்டு வேணுமோ அந்த அளவுக்கு மவுஸை வந்து அட்ஜஸ்ட் செஞ்சுட்டுங்க ரிலீஸ் செஞ்சோம்னா அந்த கர்வ்டு வந்துடும். அதுக்கு அடுத்த கண்டினியூட்டி வந்துகிட்டே இருக்கும். இது வேண்டாம் அப்படின்னா கண்ட்ரோல் ஸ்பேஸ் கொடுத்துக்குங்க. க்ளோஸ்டாக வரையணும்னா அந்த ஸ்டார்டிங் ஆஃப் the பாயிண்டில் கிளிக் செஞ்சோம்னா க்ளோஸ்டு கர்வ் வந்துருங்க. கர்வ்டு லைன்ஸ் வரையறதுக்குங்க பி ஸ்ப்ளைன் டூல் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. ஃபஸ்ட் ஒரு கிளிக் செஞ்சுக்கலாம். அண்ட் then அடுத்த கிளிக் செஞ்சுட்டுங்க மவுஸை நம்ம நவுத்துனோம்னாவே அந்த கர்வ்ஸ் மாதிரி பெண்ட் ஆயிரும். அண்ட் then இன்னொரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. அனதர் கிளிக் இன்னொரு செஞ்சுக்கலாங்க. Another click, another click at the end. So இந்த இடத்துக்கு ஒரு கிளிக் செய்கிறேங்க. லாஸ்ட் வந்து எனக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படின்னா டபுள் கிளிக் செஞ்சோம்னா அந்த லைன் க்ளோஸ் ஆயிருங்க. Polyline, live sketch, smart drawing மூணு டூலுக்குமே இந்த மாதிரி பென் டேப்லெட் இருந்ததுன்னா அதை நம்ம கையாளுறது ரொம்ப ஈஸிங்க. மவுஸில் வந்து கண்ட்ரோல் வந்து நம்ம ப்ராக்டிஸ் நம்ம செய்யணும். இந்த மூணு டூலை எப்படி பயன்படுத்துங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாங்க. கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நான் பென் டேப்லெட் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் செஞ்சிடறேங்க. மூணு டூலுமே ஃப்ரீ ஹேண்ட் ட்ராயிங்க்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. இப்போ பாலிலைன்ஸ் டூல் செலக்ட் செஞ்சுக்கிறாங்க. லெஃப்ட் பட்டன் கிளிக் செஞ்சுட்டுங்க விடாமல் நீங்கள் ட்ராயிங் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் அந்த மவுஸை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ட்ரா செய்யணுங்க. லாஸ்ட்டில் வந்து டபுள் கிளிக் செஞ்சோம்னா இந்த லைன் க்ளோஸ் ஆயிருங்க. லைவ் ஸ்கெட்சுக்கு ஷார்ட்கட் எஸ்ஸுங்க. செலக்ட் செஞ்சுட்டுங்க மவுஸ் பட்டன் கிளிக் செஞ்சுட்டுங்க அந்த மவுஸை ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே பிடிச்சிக்கிட்டு நம்ம ட்ராயிங் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் முடிச்சுட்டுங்க. மவுஸ் பட்டன் ரிலீஸ் செஞ்சோம்னா அந்த ட்ராயிங் வந்து க்ளோஸ் ஆயிருங்க. அண்ட் then smart ட்ராயிங்க்குங்க shift S ஷார்ட்கட்டுங்க. அதே மாதிரி ஃப்ரீ ஹேண்ட் ட்ராயிங் இதுலேயும் வரையலாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில் நான் இந்த பென் டேப்லெட் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க. த்ரீ பாயிண்ட் கர்வ் டூல் பற்றி பார்க்கலாங்க. இந்த டூல் செலக்ட் செஞ்சுட்டுங்க ஃபஸ்ட்டு ஒரு கிளிக் செஞ்சுங்க. மவுஸ் பட்டனை விடாமல் எது வரைக்கும் வேணுமோ அங்கே கொண்டு மவுஸ் பட்டனை ரிலீஸ் செஞ்சுட்டுங்க. அடுத்தது அந்த மவுஸை வந்து நவுத்தும் பொழுது அந்த கர்வ்ஸ் மாதிரி வருங்க. உங்களுக்கு எந்த இடத்துக்கு வந்து தேவை இருக்கோ அது வரைக்கும் கொண்டு வந்துட்டுங்க மவுஸ் பட்டனை வந்து ஒரு கிளிக் செஞ்சோம்னா அந்த டிராயிங் க்ளோஸ் ஆயிருங்க. மறுபடியும் இன்னொரு லைன்ஸ் வரைகிறேங்க. அதே மாதிரி லெஃப்ட் பட்டன் பிடிச்சிட்டு எது வரைக்கும் வேணுமோ அங்கே கொண்டு போய் மவுஸ் பட்டனை ரிலீஸ் செஞ்சுட்டுங்க அந்த மவுஸை நவுத்துறேன். அந்த கர்வ்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். எனக்கு இந்த இடத்துக்கு கர்வ்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா இந்த இடத்துக்கு ஒரு கிளிக் செஞ்சோம்னா இந்த லைன் டிராயிங் க்ளோஸ் ஆயிருங்க. ஸோ இந்த மாதிரி கர்வ் லைன் வரைகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த வீடியோலைங்க இந்த டூல்ஸ் இப்போ நம்ம வரைய தான் கற்றுருக்கோம். ப்ராப்பர்ட்டி பாரில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது ஒவ்வொன்றும் எடிட் செய்கிறது எப்படி, இந்த நோடெல்லாம் கண்ட்ரோல் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. Thank you for your like, share, subscribe.